இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இலங்கையுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பல்வேறுபட்ட எதிர்மறை எதிர்மறையான நேர்மறையான விமர்சனங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. இந்த சுச்சுவேஷனில் இலங்கையின் பொருளாதாரம் வந்து சற்று ஸ்திரமான தன்மையில தான் இருக்கு. இப்படி ஸ்திரமான தன்மையில இருக்குன்னு சொல்லிக்கு உடனே எல்லாரும் எடுக்கிற விடயம், எங்க பொருட்கள் சேவைகள் விலை குறையலையே, நாங்கள் அப்பேக்க பொருளாதார தட்டுப்பாடு பொருளாதார மந்த நிலை இருக்க நாங்கள் வாங்கின அதே பிள்ளைக்கு விலைக்குத்தானே பொருட்களை வாங்குறோம், அது அதை விட கொஞ்சம் பொருட்களோட விலைகள் சின்ன அளவாத்தனை குறைஞ்சிருக்குது என்ற கன்செப்ட் எல்லாருமே சொல்ற விடயம். எல்லாரும் மிக முக்கியமாக கவனிக்கணும், இலங்கையின் பொருளாதாரத்துல மாற்றம் இடம்பெற்று இருக்குது. இந்த மாற்றம் எப்படி வந்திருக்குன்னு சொன்னா, நாங்கள் இலங்கை இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வாகனங்கள் இறக்குமதிகள் செஞ்சோம். இந்த வாகன இறக்குமதியின் போது எல்லாருமே சொன்ன மிக முக்கியமான பொருளாதார ஆய்வுகள் செஞ்ச எல்லாருமே சொன்ன மிக முக்கியமான விடயம், இது இலங்கையின் பொருளாதாரத்தை பாதிக்கும். இவர் நானே யூடியூப் சேனல்ல வந்து வாகன இறக்குமதியால் இலங்கையின் பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்படுதுன்னு சொல்லியிருந்தோம். இது இந்த இப்படி இருந்தாலும் இன்றைக்கு எட்டு மாதங்கள் முடிவடைந்த இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையின் பொருளாதாரம் ஸ்திர ஸ்திரமான தன்மையில இருக்குது. இதுக்கு மிக முக்கியமான உதாரணங்களை சொல்லலாம். ஒன்று வந்து கடந்த வருடத்தை விட ரெண்டாயிரத்தி பன் இருபத்தி நான்காம் ஆண்டை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரைக்குமான சுற்றுலாத்துறையினுடைய வருமானம் அதிகரிச்சிருக்கு. சுற்றுலாத்துறையிலுக்காக சுற்றுலாவிற்காக இலங்கைக்குள்ள வருகின்ற வெளிநாட்டவர்களுடைய வருமானம் அதிகரிக்குது. இதன் மூலம் இலங்கையில டொலருக்கான கையிருப்பு வந்து அதிகரிக்கிற சந்தர்ப்பம் இருக்கு. இவ்வாறு டொலர்ஸுடைய கையிருப்பு அதிகரிக்கிற சந்தர்ப்பத்தில் இலங்கையுடைய பொருளாதாரத்தின் ஸ்திரமான தன்மைக்கு டொலரின் இருப்பு மிக முக்கியம். எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த டொலர்ஸுடைய பற்றாக்குறை தான் மிக முக்கியமாக எங்களுடைய பொருளாதாரத்தை பாதிச்சிருந்துச்சு. இப்ப இப்ப இருக்கிற இந்த சுச்சுவேஷனை இலங்கையுடைய பொருளாதாரத்துல இந்த டொலர்ஸுக்கான பாதிப்பு வந்து அதிக அளவாக இல்லை, ஸ்திரமாக இருக்கு. ஸோ இது பொருளாதாரத்தின் ஒரு ஒரு சாதகமான நிலையை எடுத்து காட்டுறதா தான் இருக்கு. அதாவது வாகன இறக்குமதிகள் அனுமதிக்கப்பட்டு ஏனைய இறக்குமதிகள் தடை செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த இறக்குமதிகள் ஆரம்பிக்கப்பட்டதற்கு திறந்து விடப்பட்டதற்கு பிறகு இறக்குமதி நடவடிக்கைகள் வெளிநாடுகளுடன் மேற்கொள்ளப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் டொலர்ஸ் கையிருப்பு அதிக அளவாக இருக்கின்றது மிக முக்கியமான ஒரு விடயம். இது மட்டும் இல்லாமல் ஏனைய வெளிநாடுகளுடைய முதலீடுகள் இலங்கையை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்குது. பிளஸ் இலங்கைக்கான நன்கொடைகளும் வருகை தந்து கொண்டிருக்கு. இந்த இந்த ரெண்டு சுச்சுவேஷனும் மிக முக்கியமாக இலங்கையுடைய பொருளாதாரத்தை மாற்றி அமைக்கும். இது இல்லாமல் பொருட்களுடைய விலைகள்ல மாற்றம் இல்லையே, பொருட்களோட விலைகள் நாங்கள் வாங்கின அதே விலை தான் வருதுன்னு சொன்னால் ஒரு பொருளாதாரத்துல ஏற்கனவே இருந்த பொருளுடைய விலை அதிகரித்தால் அந்த விலை மீண்டும் அதே அளவால் குறையாது. உதாரணமாக நீங்கள் பெட்ரோல் வந்து ஆரம்பத்தில் நூற்றி பதினேழு பதினைந்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த பெட்ரோல் பிறகு பொருளாதார மந்தம், பொருளாதார பின்னடைவால நூற்றி முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு விற்கப்படுவதாக இருக்குமா இருந்தால் பொருளாதாரம் ஸ்திரமாக ஏற்படுகின்ற போது மீண்டும் அந்த விலை வந்து நூற்றி பதினஞ்சாக வராது. அதுல சின்ன ஒரு மாற்றம் வரலாம், அரசனுடைய சலுகைகள் அரசுடைய விலை குறைப்புக்கான சின்ன ஒரு மாற்றம் வரலாமே தவிர மீண்டும் அதே பழைய நிலைக்கு வராது. இவன் இது வந்து பெட்ரோல் மட்டும் இல்லை, எந்த உற்பத்தி பொருளை எடுத்தாலும் இதுதான் சந்தர்ப்பம். இதுக்கு மிக முக்கியமான காரணம் வர்த்தக நடவடிக்கையில பொருளாதாரத்துல வந்து ஒரு விலை ஒன்று இருக்கின்ற போது அந்த விலை மீண்டும் வீழ்ச்சி அடைவதற்கான சந்தர்ப்பம் இல்லை. அப்படி வீழ்ச்சி அடையணும்னு சொன்னா அது ஒரு பாரிய அளவான மெஜிக்கல் ஒன்று நடந்தால் தான் அப்படி நடக்கும். மற்றபடி பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மைன்றது ஏற்கனவே இருக்கின்ற விலையை, இன்றைக்கு என்ன விலை இருக்குதோ அதே விலையை கொண்டு நடந்த, அதாவது ஸ்டேட் லைன்ல அதை அப்படியே நிலையாக வச்சிருக்கிறது பொருளாதார ஸ்திரத்தன்மையாக இருக்குமே தவிர விலை உடனடியாக வீழ்ச்சி அடையாது. ஆகவே மக்கள் எதிர்பார்க்கிற அந்த பொருளாதாரத்தின் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, பொருளாதார டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம எங்க விலை குறையன்னு சொன்னா உண்மையாக விலை குறையறதுக்கான எந்த ஒரு சந்தர்ப்பமுமே எந்த ஒரு வாய்ப்புமே பொருளாதாரத்துல இல்லை. அப்ப விலை குறையாமல் விலை ஸ்திரமாக, அதாவது ஒரு ஸ்ட்ரேட் லைன் மெத்தட்ல நேர்கோட்டு மெத்தட்ல இருக்குமா, மாற்றம் அடையாமல் அல்லது சிறிய அளவான குறைவு ஏற்படுமா இருந்தால் அது வந்து பொருளாதார சாதகமான தன்மையாக இருக்கும். அது இந்த அரசாங்கம் தற்பொழுது ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதுவரையான காலப்பகுதிகளை பல்வேறுபட்ட நல்லிணக்க செயற்பாடுகள், மறுசீரமைப்புகள், பொருளாதாரத்தின் ஸ்திரமாக மெயின்டைன் பண்ற நடவடிக்கைகள் தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் கொண்டு நடத்தப்படுது. ஆட்சிக்கு வருகின்ற போது நாங்கள் சொன்னதும் எல்லாருமே வந்து எதிர்கட்சி சொல்லியிருந்த விடயம் மாறி யூஎன்பியில மிக முக்கியமாக சொல்லப்பட்டது இது வந்து எல்போட் அரசாங்கம். இந்த எல்போட் அரசாங்கம் தற்பொழுது ஒரு வருடங்களுக்கு நீ அண்மித்து கொண்டிருக்குது. பார்லமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சு ஆறு ஏழு மாதங்களாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஜனாதிபதி முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுது. இந்த காலப்பகுதியில் இந்த பொருளாதார ஸ்திரமாக இருக்குதுன்றது சர்வதேச நாடுகளும் வர்த்தகர்களும் ஏனைய பொருளாதார நடவடிக்கைகளும் இலங்கைக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஆனால் அமெரிக்காவுடைய வரி விதிப்பு, அதே சந்தர்ப்பத்தில் அந்த வரி விதிப்பு மட்டுமில்லாமல் நம்முடைய அண்டைய நாடான இந்தியா ரஷ்யாவுக்கு இடையிலான உறவின் அடிப்படையில் விதிக்கப்பட்டிருக்கின்ற இன்றைய தினம் விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஐம்பது வீத தரீஃப், அமெரிக்காவின் பொருட்களை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற போது ஐம்பது வீத வரிகள், அந்த வரி விதிப்பும் பிராந்திய அமைப்பில் இருக்கிற இலங்கைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
ஆனால் அதை சாதகமாக இலங்கை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த பொருள் இலங்கையினுடைய பொருளாதார தேவைப்பாடு கேள்வி நிரம்பலின் அடிப்படையில் அமெரிக்காவுடைய இந்த இந்தியாவுக்கான வரி விதிப்பு இலங்கையின் பொருளாதாரத்தை பெரும்பாலும் சிறிதளவாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது இலங்கை இந்தியாவுக்கான உறவுல வந்து சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதிரி, அல்லது அமெரிக்கா இலங்கைக்கான உறவுல மாற்றம் ஏற்படக்கூடிய மாதிரி இருக்கு. இது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது தொடர்பான ஆய்வுகள், அது தொடர்பான விளக்கங்கள் தொடர்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வாறு பயனுள்ள பல்வேறுபட்ட தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.